AnnaUniversity மாணவி விவகாரத்தில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள் ஒவ்வொரு நாளும் அந்த கேஸில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ அந்த கேஸில் மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள், பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து இந்த கேஸை விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை உயர்நீதிமன்றம் அமைச்சது. ஸோ இப்போ அந்த மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அந்த ஞானசேகரனை விசாரிச்சுக்கிட்டு வராங்க. அப்படி விசாரிக்கும் போது சில அதிர்ச்சி தரும் விஷயங்களை, திடுக்கிடும் தகவல்களை அந்த ஞானசேகரன் சொல்லியிருக்கான். ஸோ ஞானசேகரன் அப்படின்றவன் ஒரு பிரியாணி கடை வச்சிட்டு இருந்தான். அவன் வந்து நைட்டில் இது மாதிரி வந்து காலேஜில் தனியாக இருக்கிற காதல் ஜோடிகளை குறி வச்சு இது மாதிரி சீண்டலில் ஈடுபட்டிருக்கான் அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருந்தது. இவன் இதை மட்டும்தான் பண்ணியிருக்கானா அப்படின்னா இல்லை. சென்னை ஆணையர் வந்து இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாரு, இவன் மேலே வந்து இருபது கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இருபது கேஸ் எதனால் வந்தது? இந்த இருபது கேஸ் வந்து திருட்டு வழக்கில் வந்ததா, இது மாதிரி வந்து பாலியல் ரீதியான இந்த சார்ந்து வந்ததா வழக்கு, இல்லை என்ன குற்றங்கள் ஈடுபட்டால் எதுக்காக இருபது வழக்கு அவன் மேலே போடப்பட்டது அப்படின்னு நமக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் அதற்கு பதில் தரும் விதமாக இப்போ அந்த தகவல்கள் வெளியாகிருக்கு. என்னடா அப்படின்னா, ஞானசேகரன் அப்படின்றவன் பயங்கரமான காமுகன் மட்டும் இல்லை, திருட்டு அயோக்கிய பையனும் கூட. இவன் நைட்டில் முகமூடி அணிந்த கொள்ளக்காரனாகவும் இருந்திருக்கான். இவனுடைய டார்கெட் அப்படின்றது பள்ளிக்கரணை, அதனை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவில் எந்தெந்த வீடுலாம் வந்து பூட்டியிருக்கு, எந்தெந்த வீட்டில் வந்து ரொம்ப நாளாக வந்து புழங்காமல் இருக்குது, எந்தெந்த வீட்டெல்லாம் வந்து தனியாக வயசானவங்க மட்டும் இருக்காங்க, எந்தெந்த வீட்டில் தனியாக பெண்கள் மட்டும் இருக்காங்க அப்படின்றத நோட்டமிட்டு அந்த வீட்டில் இவன் நைட்டில் இறங்கியிருக்கான். முகமூடி போட்டு இறங்கி அங்கே என்னெல்லாம் கிடைக்குதோ அத்தனையும் ஆட்டையை போட்டுட்டு ஓடி இருக்கான். நைட்டில் எல்லா இடங்கள்லையும் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இது மாதிரி கைவரிசையை காமிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரியும், ஸோ அதற்கான சில ஃபுட்டேஜும் சிசிடிவி ஃபுட்டேஜும் இப்போ போலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் கொடுமை என்ன அப்படின்னா, வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னா அங்கே என்ன கிடைக்குதோ அதை அத்தனையும் ஆட்டை போட்டு எஸ்கேப் ஆயிடுறது. அதே நேரத்தில் அந்த வீட்டில் தனியாக பெண்கள் மட்டும் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்களிடம் என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிட்டு அதையும் வீடியோவை எடுத்து அது கூடவே அந்த வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு திருடிக்கிட்டு போகிறத இவன் வழக்கமாக இந்த ஞானசேகரன் பண்ணிட்டு இருந்திருக்கான். போலீஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக வழக்கம் போல இந்த படத்தெல்லாம் காமிக்கிற மாதிரி மிளகா பொடியை தூவி விட்டு அந்த வேலையை பார்த்துருக்கான். இந்த பள்ளிக்கரணை போலீசார் வந்து இவனை தேடப்படும் ஒரு குற்றவாளியாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இவன் முகமூடி போட்டிருக்கிறதுனால இவனை வந்து போலீஸ் கண்டுபிடிக்க முடியல, தேடப்படும் ஒரு குற்றவாளியாகவும் இருந்துட்டு இருக்கான். இதில் ஒரு கொடூரம் என்ன அப்படின்னா, தலைவர் எப்படி திருட போவாராம் அப்படின்னா, இந்த தார் கார் இருக்கு பாருங்க, அந்த காரில் தான் வந்து இவர் திருடவே போவாராம்.
அந்த காரில் போயிட்டு அந்த ஏரியாவில் வந்து திருடிட்டு கார்லேயே வருவாராம். ஒரு முறை இந்த திருட்டு சம்பவத்தில் இந்த கார் தான் சிக்கியிருக்கு. இந்த காரை ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த போலீஸாரால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஒரு இடத்துக்கு மேலே அந்த கார் எங்கே போச்சுன்னு தெரியாததுனால அந்த கேஸை அப்படியேவும் விட்டுருக்காங்க. இது ஒரு முகம். இன்னொரு முகம் என்ன அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே வெள்ளை சட்டெல்லாம் போட்டு கட்சியில் வந்து இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுப்பாராமா. ஸோ நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறது அப்படின்றது ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. சில நேரங்களில் வந்து கட்சிக்கு நன்கொடையாகவும் அமௌண்ட்லாம் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி கூறப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. காலையில் அரசியல்வாதியாக வாழ்ந்திருக்காப்புல. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கக்கிளை, வட்டம், மாவட்டம், அமைச்சர்கள் இப்படி எல்லாரு கூடயும் வந்து நெருக்கமாக ஒரு அரசியல்வாதியாகவும் இருந்திருக்காரு. அதன் மூலமாக இருந்திருக்கான். சில நலத்திட்ட உதவிகளையும் இந்த நாய் பண்ணதாகவும் கூறப்படுது. எந்த பணத்தில் அப்படின்றது தான் இப்போ கேள்விக்குறி. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் வாடகை வீட்டில் வாழ்கிறதே வந்து ரொம்ப கைட்டம். அப்படி இருக்கும்போது இவன் சென்னைக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு ஏரியாவில் மூன்றரை ஏக்கராவில் ஃபார்ம் ஹவுஸ் வச்சு வாழ்ந்திருக்கான். ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி அங்கே வாழ்ந்திருக்கான். அதையே வந்து இவன் அவன் பதுங்குற இடமாகவும் அந்த இடத்த பயன்படுத்தியிருக்கான். சில ஃபோட்டோஸ்லாம் வந்து அங்கே தான் எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியும், சமூக வலைதளம் வரக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் வந்து அங்கே தான் எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. அதுவும் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரில. மூணாவது பார்ட் என்ன அப்படின்னா, பிரியாணி கடை. மதியத்தில் பிரியாணி கடை வைக்க வேண்டியது, அந்த கடையில் வந்து வியாபாரத்தை பார்க்க வேண்டியது. ஸோ ஒரு ஒம்பது பத்து மணி வரையிலும் பிரியாணி கடையை ரன் பண்ணியிருக்கான். ஸோ இந்த பத்து மணிக்கு மேலே தான் பார்த்தீங்க அப்படின்னா திருட போகிறதா இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் இந்த காலேஜுக்குள்ளார குதிச்சு இது மாதிரி சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் குதிச்சு இது மாதிரி பாலியல் சில்ல ஈட விடு இது மாதிரி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டான் பார்த்தீங்களா, இது மாதிரி மாணவிகளை மிரட்டுவதும் இந்த நேரத்தில் தான் இவன் பண்ணான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவன் மீது வந்து வழிப்பறி கேஸும் கூட இருக்காமா. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு தொழிலதிபரை துப்பாக்கியை காட்டி மிரட்டி பல லட்ச ரூபா வந்து பணத்தை பறிச்சிருக்கக்கூடிய வழக்கம் இவன் இருக்கு. இவன் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தோட இந்த வேலையை பார்த்துருக்கான் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. இவனுக்கு இத்தனை முகங்கள் இருக்கு. இவன் திருடுறதுல அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாமா திறமை காரணமாக இதை மீடியாவும் ஊடகமும் போலீஸ் வந்து பெருமையாக சொல்கிறாங்க. எப்பா போலீஸ்னாவே இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தானே, பிடிச்சதுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்கிறது என்னப்பா பெருமை அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுதுங்க. ஞானசேகரன் என்னதான் இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் பண்ணியிருந்தாலும் கூட, ஆனால் இவனுடைய கேஸ் அப்படின்றது எதிர்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ணுறதுக்கான ஒரு துருவாகவும், அதே நேரத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவும் இந்த கேஸ் அமைஞ்சிருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன தகவல்கள் வருது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் என்னென்னலாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரியல. ஸோ முழுமையான விசாரணைக்கு பிறகு தான் வந்து அவனுடைய முழு ரூபமே தெரியும். இது இதை தாண்டி என்னெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்றது விசாரணையில தெரிய வரும். இப்போ அவன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.